நேற்று நம்ம நிர்மலா சீதாராமன் மத்திய நிதியமைச்சர் அவர்கள் வந்து பட்ஜெட் தாக்கல் செஞ்சாங்க. அவங்க பட்ஜெட் தாக்கல் செஞ்சதுக்கப்புறம் சூப்பரான சில விஷயங்கள்லாம் நடந்தது. அதுவும் முக்கியமாக நம்ம இந்தியாவில் டெய்லி ஒரு அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அப்டேட்டை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஹாய் ஃபேமிலி, நான் தான் உங்களுக்கு கணேஷ். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் அவங்களையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். Always welcome. அதாவது என்ன டெய்லி நம்ம இந்தியாவில் அப்படின்னா டெய்லி என்ன நிலவரம் மாறுதோ இல்லையோங்க, அதாவது பெட்ரோல் ரேட் கூட ஏறுதோ இல்லையோ, ஆனால் தங்கம் தங்கத்தோட ரேட் டெய்லி ஏறுது இறங்குது. அதுவும் இப்போ ரீசெண்ட் டேஸாக பார்த்தீங்கன்னா தங்கம் ஐம்பதாயிரத்தை தாண்டி போயிட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு விஷயமா இருந்தது. பட் இப்போ நேற்று அவங்க பட்ஜெட் தாக்கல் செஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, பதினஞ்சு சதவீதத்துல இருந்த இறக்குமதி வரியெல்லாம் வந்து ஆறு சதவீதம், ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம், அதாவது தங்கம், வைரம், வெள்ளி எல்லாத்துக்குமே வந்து கம்மி பண்ணிட்டாங்க. உடனே அவங்க அனௌன்ஸ் பண்ண, அதாவது மார்னிங் ஒரு ரேட்ல இருந்தது, டப்புன்னு ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு ஒரு சவரனுக்கே ரெண்டாயிரம் கம்மியாச்சு நேற்று. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில திரும்ப ஒரு எழுநூறுபா கம்மியாச்சு. இது வேற லெவல் அப்டேட்ல. அதாவது தங்கத்துக்கு மேல நிறைய பேருக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். ஸோ ஆர்வம் உள்ளவங்களுக்கு இது பயங்கரமான குட் நியூஸ். ஏன்னா வந்து முன்னாடியெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னா, தங்கம் ஏறும்போது கிராமுக்கு ரேட்டை ஏற்றுவாங்க. பட் ரேட் கம்மியாகும் போது பார்த்தீங்கன்னா சவரனுக்கு ரேட்டை கம்மி பண்ணுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா, ஒரு கிராமுக்கு இரநூறுபா ஏறுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே குறைக்கிறாங்க அப்படின்னா ஒரு சவரனுக்கு இரநூறுபா கம்மியாகும். ஸோ யோசிச்சு பாருங்க எந்த லெவல்ல ஏற்றுவாங்க, எப்படி இறக்குவாங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நேற்றுலாம் கிராமுக்கே இரநூறுபாய்க்கு மேலே கம்மியாயிருச்சு. அதனால தான் ஒரு சவரனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் கம்மி பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு காலையிலையும் எழுநூறுபா வரைக்கும் கம்மி பண்ணிட்டாங்க. ஸோ இது சூப்பரான ஒரு அப்டேட்ல. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அடிக்கடி நம்ம ஏர்போர்ட்லலாம் வந்து ஒரு சில விஷயம் பார்ப்போம். என்ன அப்படின்னா தங்க கடத்தல், தங்க கடத்தல். எதனால அப்படின்னா இறக்குமதி வரி வந்து நம்ம இந்தியாவில் அதிகம் அப்படின்றதால அவங்க வெளிநாட்டுல இருந்து வரவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே தங்கம் கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு அதை வாங்கி உருக்கி அப்படி இப்படின்னு ஏதாவது எடுத்துகிட்டு வந்து லாஸ்ட்ல கஸ்டம்ஸ்ல மாட்டிப்பாங்க ஏர்போர்ட்ல. ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டே தான் இருந்துட்டு இருக்கோம். இப்போ வரைக்குமே அந்த மாதிரி போயிட்டு தான் இருந்தது. ஸோ நேற்றுல இருந்து இந்த மாதிரி தங்கம் ரேட் கம்மியாயிடுச்சு இல்லையா, இறக்குமதி வரியெல்லாம் கம்மி பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு தங்கம் ரேட் கம்மியாயிடுச்சு. இனிமே இந்த மாதிரி நியூஸ் ஏதாவது வராமல் இருக்குமா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்கு உங்களுக்கு, தங்கமான அப்டேட்டு. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.